வணக்கம். இன்றைய முக்கிய செய்தி. தமிழ்நாட்டையே உலுக்கி abirami வழக்கில் அதிரடி தீர்வு. பிரியாணி கடைக்காரன் காதலுக்காக தனது 2 குழந்தைகளை கொன்ற அபிராமிக்கு சாகும் வரை ஆயுள் தண்டனை அளித்து நீதிமன்றம் உத்தரவிட்டுள்ளது. கடலூர் மாவட்டம் குறிஞ்சிப்பாடியை சேர்ந்த விஜய்க்கும் அபிராமிக்கும் அழகாக திருமணம் நடந்தது. வேலை காரணத்தால் குடும்பமாக குன்றத்தூரில் வசித்து வந்த இவர்களுக்கு 7 வயதில் ஒரு மகனும் 4 வயதில் ஒரு மகளும் இருந்தார்கள். 2018 பிரியாணி கடையில் வேலை பார்க்கும் சுந்தரத்துக்கும் அபிராமிக்கும் கள்ள தொடர்பு ஏற்பட்டதை அறிந்து இரு வீட்டாரும் கண்டித்தனர். இதனால் 2018 ஆகஸ்ட் மாதம் 31ஆம் தேதி தனக்கு இடையூறாக இருக்கும் குழந்தைகளை கொல்ல முடிவெடுத்து பாலில் தூக்கு மாத்திரை கொடுத்து தலையணையால் அமுக்கி கொன்றுவிட்டு வீட்டை விட்டு வெளியேறினார். பின்னர் சுந்தரத்தையும் நாகர்கோவிலில் பதுங்கியிருந்த அபிராமியையும் போலீசார் கைது செய்து புழல் சிறையில் அடைத்தனர். கடந்த 7 ஆண்டுகளாக சிறையில் இருந்த அபிராமிக்கு கடுமையான தண்டனை வழங்கப்பட வேண்டும் என்பதே அவருடைய குடும்பத்தாரின் வேண்டுகோளாக இருந்தது. இந்நிலையில் இன்று சுந்தரத்துக்கும் அபிராமிக்கும் சாகும் வரை ஆயுள் தண்டனை அளித்து நீதிமன்றம் உத்தரவிட்டுள்ளது. நன்றி.